Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட இன்னைக்கு ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ப்ரொமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சுருதியை கடத்திக்கிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு வண்டியில் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறப்போ சுருதியும் கூட ஒருத்தரும் இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சரக்கு அடிச்சுட்டு கொஞ்சம் போதையில் இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சுருதி அவரோட அவங்களோட ஃபோனை எடுத்து அவங்க அப்பா நம்பர் போட்டு கால் பண்ணி, அப்பா நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதில் என்ன ட்விஸ்ட்டாக மாறுதுன்னா, இந்த பொண்ணு போட்ட நம்பர் தப்பாக போயிடுச்சு போல், இது வந்து உங்கள் அப்பா நம்பர் இல்லைம்மா, இது வந்து ராங் நம்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வைக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இவங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொண்ணை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுருதி ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணியும் வந்து அவங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகுறதுனால ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போதையில் இருக்கிறவர் லைட்டாக போதை தெளியிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் போதை தெளிஞ்சதுக்கப்புறம் இவங்க பதட்டத்தோட ஃபோனை டக்குன்னு வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, மறுபடியும் இவர் சரக்கு அடிச்சுட்டு மறுபடியும் வந்து படுக்கை மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் காப்பாற்றுங்களா அப்படின்ட்டு. இது போல் வீடியோ நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய பிடிச்ச லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Okay friends, thank you.